அப்பா, இந்த எத்தனை நாள் கழிச்சு உபவாச ஜபத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், ஆண்டவர் பூமிக்கு இறங்குறோம், எல்லா பாவிகளையும் நம்ம தூக்கி போட போகிறோம். ஆண்டவரே, இன்னைக்கு நீங்கள் இறங்குறீங்க அப்பா, நான் பண்ணுற ப்ரேயரில். ஆண்டவரே ஏசப்பா, நான் பண்ண பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பா. இன்னைக்கு நான் பண்ணுற உபவாச ஜபத்தில் எல்லா கிருணியும் நீங்கள் அக்னி போடுங்க ஏசப்பா. எனக்கு எந்த ஒரு தடையும் வராத அளவுக்கு நீங்கள் கூடவே இருந்து பார்த்துக்கணும் ஏசப்பா. திருப்பியே சொல்கிறேன், எனக்கு எந்த ஒரு தடையும் வரக்கூடாது ஆண்டவரே.
ஹலோ, என்னடா இது சிக்னலே வர மாட்டேதே.
எப்போவுமே நீங்கள் எங்கள் கூடவே இருக்கணும் ஆண்டவர். ஏய், யாரா நானும் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஜெபம் பண்ணுறேன்.
முட்டி போட்டு என்னடா பண்ணுகிற?
முட்டி போட்டுன்னு பைபிள் வச்சு என்ன பண்ணுவாங்க? ப்ரேயர் பண்ணுகிறேன்.
அதான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ணுறல சர்ச்சைக்கு போய், இதெல்லாம் என்ன இது?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணால் போதுமா?
ஆ போதுமே.
உபவாச ஜபம்டா, டெய்லி பண்ணண்டா. நாடா உனக்கு தெரியும், இருப்பே தெரியல.
சரி சரி, அந்த உபாச ஜபத்தை விடு. ஃப்ரெண்டு ரெண்டு டிக்கெட் வச்சுக்கிறான், போகலாமா?
டிக்கெட்டா? எது புதுசாக வந்த படத்துக்கா?
ஆ ஆ அந்த படம் தான்.
ஆ, அந்த படமா? ஏய் ஏய் போடா, நான் ப்ரேயர் போனோம். ஆண்டவரே ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம் ஆண்டவரே.
ஓ ஜபம் ஜெயம் தருண்டா. ஃபஸ்ட்டு ரெண்டு டிக்கெட்டை தட்டோம், அப்புறமா நம்ம அந்த உபாச ஜபத்தை தொடருவோம்.
இப்போ அந்த டிக்கெட்டுக்கோசம் சேர்த்து நான் ஜெபம் பண்ணுமா?
ஆ
சரி, டிக்கெட் என்ன, நீயும் ஜெபம் பண்ணு.
ஆண்டவரே கர்த்தரே அப்பா, உமக்காக இறங்கி வந்திருக்கோம் ஆண்டவரே.
சோத்திரம். ஆமேன்
ரெண்டு டிக்கெட்டை தாருமையா, வாருமையா, வாருமையா, ரெண்டு டிக்கெட்டை தாருமையா ஆண்டவரே.
ஆமேன். ஃபஸ்ட்டு இந்த பாவியை ரசிங்க ஆண்டவரே.
ஆமீன்
ஆண்டவரே, எங்கள் இல்லத்தில் இருக்க இந்த பாவியை எல்லாம் ரட்சித்து நீங்கள் எங்கள் பூமிக்கு இறங்கி வாருங்க ஏசப்பா. நீங்கள் வந்து தான் ஏசப்பா எல்லாமே நடக்கணும் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு 2 டிக்கெட் முக்கியம் இல்லை ஆண்டவரே. நீங்கள் பூமிக்கு இறங்கி வரதான் ஆண்டவரே எங்களுக்கு முக்கியம் ஆண்டவரே.
ஏன் ஆமீன்.
நீங்கள் இறங்கி வாருங்க ஆண்டவரே.
டேய் கதவை தட்டுறானுங்கடா இந்த நேரத்தில்.
ஏய் போய் பாடுறா, ஜெபம் பண்ண மாட்டா தொல்லை பண்ணுகிறான்
எவன்டா ஜோம் பண்ணுற நேரத்தில் டிக்கெட் வேற வரப்போகுது.
ஆண்டவரே.
சரி, சொந்தக்காரன் தான் எவனா பண்ணுறது?
செருப்பால் அடிச்சு ஒருத்த அந்த நாயை.
செருப்பாலேயே சுத்தணும்.
ஆண்டவரே, மறுநாள் என்னடா பேண்ட்ல பெருசாலி போன மாதிரி ஓடுற?
ஐயோ ஐயோ டேய் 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 டேய், பெருசாலியா பாம்பே போயிடும் போல. டேய் நம்ம வீட்டு வாசல்ல பெருசா வெள்ளையா அதுவும் உருவம் நிற்குதுடா, யாருன்னு தெரிலடா.
பாம்பா நம்ம வீட்டு வாசல்ல பெருசா வெள்ளையா இந்த நேரத்துலையா?
ஆ பெருசாடா. ஆமாண்டா, மணி 12 மணி ஆக போகுதுடா.
இவன் வேற நம்மளை வச்சு விளையாண்டுங்கிறான்.
டே டேய் பயமாதுடா, டே போவாதுடா, டே டேய் டேய் பயமாதுடா, டேய் டேய் போவாதுடா.
ஏய் வாடா போய் பார்க்கலாம்
இவன் வார்த்தை எத்தனை நாள் குளிச்சு தொலைந்தானோ நாத்தடி.
வாடா. ஏசு போடா, ஏசு போடா.
ஏய் ஏசப்பாவா, ஏசப்பா வாங்க ஏசப்பா, ஏசப்பா ஏசப்பா
ஐயோயோ டேய் போடா அந்த சைடு. ஆண்டவரே என்ன பஸ் வச்சிங்க ஆண்டவரே நீங்க. டேய் என்னடா ஏசப்பா வந்துருக்காரு, நாங்களே இன்னைக்கு தான் ஜெபம் பண்றோம், உடனே வந்துட்டாரு.
வாங்க ஏசப்பா. ஏசப்பா வேறு வந்துக்கிறார் நம்ம வீட்டுக்கு. நாங்களே என்னைக்கா ஒரு நாள் தான் ப்ரேயர் பண்ணுறோம், எங்கள் வீட்டுக்கு வந்துக்கிறீங்களா? ஐயோ ஏய் என்னடா பண்ணுறது, கையும் வரல காலும் வரல.
ஐயோ இந்த பாவியோட வீட்டுக்கு வர வந்துட்டீங்களா? ஏய் ஏசப்பா வெளியே நிக்க வச்சு பேசுனுங்க.
ஐயோ ஆண்டவரே, வரும்போது ரெண்டு டிக்கெட் எத்தனை சொன்ன, எத்தனை வந்தீங்களா?
ஆண்டவரே உள்ள வாங்க ஆண்டவரே. டேய் போடா அந்த சைடுக்கா. ஆண்டவரே இப்படி வந்து உட்காருங்க ஆண்டவரே.
வாங்க ஏசப்பா, வாங்க ஏசப்பா உட்காருங்க.
ஐயோ ஆண்டவர் வேற நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆண்டவரே டீயா ஜூஸா காஃபி?
ஐயோ ஐயோ என்னடா பண்ணுறது?
ஐயோ ஆண்டவர் தாச்சசம் தான் குடிப்பாரு, என்ன பண்றது? இது வேற பேச்சுலர்ஸ் ரூமு, கசகசன்னு இருக்கும் கொஞ்சம் தான்.
ஏ பரலோகத்துலேருந்து இறங்கி வந்திருக்கேன் நான், என்ன தரேன் ஏசப்பா ஆண்டவரே.
ஐயோ இவன் வேற டேய் அந்த சைடு போடா. ஆண்டவரே பரலோகத்தில் எங்களுக்கு வீடெல்லாம் கட்டி வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, 2 மாடி வீடா 3 மாடி வீடா?
ஐயோ
அதை விடுங்க ஆண்டவரே.
2 BH
இப்போனா ஐயோ ஆண்டவர் யார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு, என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியலையே.
ஐயோ
கையும் ஒன்று
ஆண்டவரே, ஒரு 2 குறிப்பு வச்சுக்கிறேன் உங்களுக்காக.
குறிப்பா கூடு. அதை 4 வீடு, 3 பைக்கு, 2 பொண்டாட்டி.
ஆமாண்டா நாடா நீ 2 வீடு, 2 காரு, 2 பங்களா இதெல்லாம் வச்சுன்னு அப்போ தான் பெரிய ஆளாக இருக்க முடியும்.
அதை ஊர்றா அண்ணா 2 பொண்டாட்டின்னு எழுதி வச்சிருக்கா.
அப்புறம்லாம் அதான் அதெல்லாம் அப்படியே எழுதி விட வேண்டியதான்.
ஈரு ஈரு அத்தது இருக்க. என்னடா இந்தியாவுக்கு பிரதமர் அவனு எழுதி வச்சிருக்கா?
ஆமாண்டா, இங்கே இருக்க பிரதமர்லாம் என்னடா, நான் தான் அத்த பிரதமர், நான் தான் இங்கே.
இவனை மாதிரி இருந்தா ஏரியா ஏரியாவுக்கு பிரதமர் வரணும் போலயே. ஆண்டவரே அவனை விடுங்க ஆண்டவரே.
ஐயோ
வேறு பைத்தியம் மாதிரி பேசினுக்கிறானே, கையும் இல்லை காலும் இல்லை, என்ன பண்ணுறது தெரியலையே.
ஏய் என்னடா பண்ணுறது இப்போ டேய்? ஐயோ
ஆண்டவர் வந்திருக்காரு, என்ன கையும் இல்லை காலும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
டேய் கதவை தட்டுறானுங்கடா இப்பயும்.
ஆண்டவரே கோச்சிக்காதீங்க ஆண்டவரே.
ஏசப்பா வர வந்துக்கிறாரு, கதவை தட்டுனுங்கிறானுங்க. அவன்டா அது, அவன் அச்சு தோத்துறோம்டா.
போய் ஆச்சு தோத்துற போடா, விரிய தீனுக்கிறானுங்க என்ன போட்டு.
ஐயோ ஐயோ டேய் ஏசப்பா ஊரா, ஏசப்பா ஊரா, இங்க வாடா.
ஆண்டவரே ஐயோ என்னடா
பெரிய ஆள் வந்துக்கிறாரா, சூப்பர் ஸ்டார் வந்துக்கிறாரா,
பெரிய ஆளா? எவ்வளோ பெரிய ஆளு? ஏய் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரா?
ரஜினிகாந்த்ரா. ஐயோ ஐயோ வா தலைவா, வா தலைவா, நீ தான் தலைவா, வா தலைவா.
ஏய் ஐயோ ஐயோ அங்க பாடுறா. ஏய் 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 நடையா போற. ஏய்
ஸ்டைலுடா.
ஏய்
ஐயோ
தலைவா
தலைவனுக்கு ஸ்டைல பத்தல, அழகு அழகு ராசாடா இவன்.
சொட்டை பார்த்தாலே தெரியுது இவர் தான் தலைவர்னு.
டேய் சொட்டைய பார்க்காத, பலத்தை பாரு, அங்க பாரு பலத்தை.
Boost is the secret of energy.
ஆ
தலைவன் என்ன அங்க வரா, சட்டை கண்ணாடி ஐயோ பேண்ட்டு. தலைவர் வேற வந்துட்டாரா.
ஐயோ தலைவன் வந்துட்டான் நம்ம வீட்டுக்கு.
என்ன தலைவர் திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
இல்லைப்பா, கார் பஞ்சர் ஆயிடுச்சு. நீ வேற என் ஃபேனுன்னு சொன்னியா, அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
ஐயோ ஆமா தலைவரே, தலைவரே ஒரு செல்ஃபி மட்டும் தலைவரே.
ஏய் நம்ம வீட்டுக்கு வேற வந்துக்கிறாரு, செல்ஃபி வர்றான்,
செல்ஃபி ஏறா ஃபர்ஸ்ட். ஐயோ வேற ஒருத்தன்.
செல்ஃபி வர்றா, சீக்கிரம் வர்றான்.
தலைவரே எங்களுக்காக ஒரு மூமெண்ட் போடு தலைவரே.
தலைவர் ஸ்டைலுடா அங்க.
தலைவரே ஐயோ ஐயோ நம்ம வீட்டுக்கு வர தலைவர் நின்னுட்டுருக்கா.
ஏய் தலைவரை உட்காரு,
ஏசப்பா அப்படிக்கா போங்க ஏசப்பா, ஏந்திருங்க ஏசப்பா, டப்புன்னு நிற்கிறாரு போங்க ஏசப்பா. தலைவர் உட்காருங்க தலைவரே.
தலைவரே நீங்க உட்காருங்க தலைவர், உட்கார் தலைவர், உட்கார் தலைவரே.
போதும் போதும்டா டி. ஏய் அங்க பாரா ஸ்டைலு.
ஐயோ ஸ்டைலா தலைவன் அழகு ராசாடா.
ஏ தலைவரா? ஏ தலைவரே பூஸ்ட் குடிக்கிறீங்களா என்ன தலைவரே? ஐயோ ஐயோ இது வேற, ஐயோ இது வேணான்றாரு.
ஐயோ
ஏசப்பா எங்க தலைவரை ரச்சிங்க ஏசப்பா. தலைவருக்கு தலையில முடியல ஏசப்பா, கொடுங்க ஏசப்பா. யார் யாருக்கோ எவ்வளோ முடிய கொடுக்குறீங்க?
தலைவரே அடுத்த படம் நான் ரஜினி ஜெயிலர் 2வா? ஐயோ ஜெயிலர் 2 அழகுதான்
டேய் நடா கேட்டுங்கிற தலைவர்கிட்ட. ஐயோ ஐயோ வெறுப்பேத்தினுங்கிற தலைவரே.
தலைவரே. ஐயோ
கண்ணாடி எவ்வளோ ரேட்டுன்னு சொன்னீங்கன்னா நான் ஒன்று வாங்கிப்பேன் மீசோல. 10,000 ரூபாவா? நீங்களே வச்சுக்கோங்க.
ஏ கதை யாரோ தட்டுறாங்க மறுபடியும். தலைவர் வந்துக்கிறா, ஏசப்பா வந்துக்கிற, மறுபடியும் யாரா கதை தட்டுறது?
போய் பாரு தலைவரே. கோச்சு போய் பாருடா தலைவரே, கோச்சிக்காதீங்க தலைவரே.
ஏய்
என்னடா
ஐயோ யார் வந்துக்கிறான்னு போய் பாரு.
என்ன பேய் வந்துக்குதா?
இல்ல இல்ல
ஏய் நம்ம சின்ன தலைடா தோனிடா. ஐயோ
ஐயோ சின்ன தலைவர்
ஐயோ.
தலைவருப்பா.
ஐயோயோ சின்ன தலை தலை சின்ன தலை, என்னடா இது தலைவரே, என்ன நீங்கள் திடீர்னு நீங்கள் வந்துட்டீங்க?
இல்லை பையா, நம்ம இங்கே ப்ராக்டிஸ் இருக்குது, சேப்பாக்கு வழியாக வந்தேன். ஊர் ஃபுல்லாக ஒரே க்ரௌடாமே, டிராஃபிக்கு. நீ நம்ம ரசிக்கிறாமே.
ஐயோயோ ஆமாம் தலைவரே, நின்னுக்கிறாரு.
தலைவர் நின்னுக்கிறாரு.
ஏசப்பா கோச்சிக்கு ஆமா அப்படி போய் நின்னுக்கோங்களேன். டப்புன்னு ஏசப்பா கொஞ்சம் போங்க.
ஏ தொச்சு வேடா, தொச்சு வேடா.
ஐயோ இரு இருங்கோ, அப்புறம் என்ன கரை ஓட்டிச்சுன்னா சண்டை போடுவாங்க ஃபேன்ஸ்லாம்.
ஏற்கனவே கரை ஓட்டுனகுது.
ஐயோ தலை சின்ன தலை, என்னடா இது பயங்கரமா இருக்குது தலைவர். நீங்க என்ன குடிக்கிறீங்களா தலைவரே?
ஐயோ டே,
நோ பையா, என்ன போய் பையா இந்த தலைவர்.
ஐயோ ஹிந்திலே புழுகுறாரு.
தமிழ்லாம் தெரியுதுடா அங்கே பாடுறா. ஐயோ என்னடா
ஹிந்தி தான் ஃபுல்லாக ஹிந்தி தான் தலைவனுக்கு.
தலைவரே, நான் உங்க பேரை பச்சை குத்திக்கலான்னு இருக்கேன், என்ன சொல்றீங்க?
டேய் நீ என்னடா கையில பச்சை நெஞ்சில பச்சை குத்துனுக்கிறேன்டா. தலைவன் இந்த நெஞ்சுனா இந்த நெஞ்சுடா அவன்.
எங்க காட்டு தலைவர், அவன் சும்மா சொல்றான், நம்பாதீங்க. நான் குத்துறேன் தலைவர், உங்களுக்கு இங்கேருந்து இது வரைக்கும் குத்துறேன் தலைவர்.
டேய் அப்பெல்லாம் சரி காமி பார்க்கலாம்.
சரி போயிட்டு வா தலைவரே.
சரி காலி
டீ ஜூஸு அது பாருங்க, எல்லாம் உங்க ரசிகர் தான் தலைவரே. அங்க பாரு, சவுண்டு கேக்குதா?
ஏடி சிக்ஸ் விடு தலைவரே. என்ன தலைவரே சிக்ஸ் விடு தலைவரே, சிக்ஸ் விடு தலைவரே.
ஆ போடுங்க தலைவர் ஒரு சிக்ஸா.
ஐயோ ஐயோ கேட்சா போயிடா.
ஏய் அங்க பாரு.
ஐயோ செம்ம தலைவரே நீ.
சரி உட்காரு உட்காரா.
தலைவன் கூட என்னடா நீ? டேய்
ஃபோட்டோ டி டி டி, நான் இப்போ என்ன பண்ண போறேன்? சரி ஃபோன் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஃபோன் என்கிட்ட இல்லை, உன்கிட்ட தான் இருக்குது.
ஐயோ என்கிட்ட இல்லை ஃபோனை காண, ஃபோனை விட்றா தலைவர்.
ஐயோ ஐயோ டே சரி விடு.
ரெண்டு பேரும் ஐயோ நான் பண்ணுறது தெரியலையே.
ஏய் மறுபடியும் அவனை கதை தட்டுறான். என்னடா ரெண்டு தலை உட்காந்து என்னடா நீ
போ, சின்னத்துக்கும் சின்ன தலை வந்திருக்காரு பாரு போயிட்டு.
சின்ன தலையா?
இவன் வேற ஒருத்தன். தலைவரே பேட்டு கொடுங்க.
யார் பண்ணி பால்காரனா?
எம்ஆர்எஃப் பேட் எவ்வளோ தலைவரே?
பால்காரன்
டிரைவர் Rajini driver
ஐயோ 1.5 கோடியா? என் சொத்தை எழுதி வச்சா கூட வாங்க முடியாது தலைவரே.
பா, ரஜினி டிரைவர் வந்துக்கிறாருப்பா.
sir, car ready.
ஐயோ ஸ்டைலுப்பா தலைவர், ஸ்டைலுப்பா.
ஏய் தலைவர் போயிட்டாரா?
ஐயோ
ஏய் பெரிய தலை போனேன்னா சின்ன தலை இருக்காரா?
சின்ன தலை. ஐயோ ஏய்
காலம் மிக விட்றா, கால் வலிக்குண்ணா தலைவருக்கு ஓடி ஓடி வயசானாலும் அவங்க பாரு ஸ்டைலாக பாரு. ஐயோ அழகாகிறாரு வரா தலைவர்.
42 வயசு ஆகுது.
ஐயோ என்னடா பண்றாரு?
அத்த ஐபிஎல் எப்பப்பா? அத்த ஐபிஎல் எப்போ தலை? பஞ்சாபா?
ஏய் கது தட்டுறாங்க பாரா.
பஞ்சாபு கூடயா? அத்து எவனோ வந்துக்கிறான். யாருப்பா பிச்சைக்காரனா?
இல்லைப்பா. டோனி சார் வாங்க, வண்டி ரெடி ஆயிடுச்சு.
டோனி சார் ரெடி ஆயிடுச்சா? என்னது டோனி சார் ரெடி? சார் போங்க சார்.
ஏய் அவங்க பாரா தலைவர் தோல்.
பாடுறா சிக்ஸுடா.
வாடா வாடா,
நம்பவும் மாட்டாங்க.
அதான் ஃபோட்டோ இருக்கே பாரு, இன்ஸ்டால ஸ்டோரிய.
ஆ சரி ரெண்டு பேரும் போயிட்டாங்க, நானும் கிளம்புறேன். பாய்டா டே,
சரிடா போயிட்டு பார்த்து போயிட்டு வாடா.
பாய்டா பாய்டா.
அப்பா ரெண்டு தலைவரையும் பார்த்தாச்சு இன்னைக்கு. எப்படி தான் பண்ணுறது தெரியல, கால்லாம் வலிக்குது நம்மளுக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஆண்டவர் தான். ஆண்டவரா? ஆண்டவர் இங்கே எங்கேயோ நின்னுந்தாரு. ஐயோ ஏசப்பா ஏசப்பா என்னை மன்னிச்சுக்கோங்க ஏசப்பா, உங்களை மறந்துட்டேன் ஏசப்பா. நான் ரஜினிகாந்தோட ஃபேனா, அதனால அவர் பார்த்தோன்னே நான் மறந்துட்டேன் ஏசப்பா, உங்களை மன்னிச்சுக்கோங்க ஏசப்பா. என்ன இனிமேட்டு இந்த தப்பாக பண்ண மாட்டேன் ஏசப்பா. நான்
டோனி ரஜினிகாந்த்லாம் ஐயோ.
ஆண்டவரே என்னை ரட்சிங்க ஆண்டவரே, நான் ஒரு வாட்டி தப்பாக பண்ண மாட்டேன் ஆண்டவரே, மன்னிச்சுக்கோங்க ஆண்டவரே. எப்படா போடுவாங்க இவங்க வெறியாவது. ஆ முட்டி போட்டுருவாங்க ஆண்டவரே.
நான் உன்னை மறப்பதில்லை. இந்த உலகத்தில் நீ உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உன்னை தேடி வந்த எத்தனையோ சந்தோஷங்கள், நீ விரும்பின நடிகர், நீ விரும்பின விளையாட்டு வீரர் அப்படின்னு எல்லாரும் வந்தாங்க, நீ குதூகலிச்ச.
ஆமாப்பா.
ஆனால் அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் மகனே உனக்கு நிலைச்சது? ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்க, என்னை நோக்கி பார்த்த முகங்கள் தான் பிரகாசம் அடையும். ஏன்னா எல்லாம் வந்தாங்க போனாங்க, ஆனா நீ என்ன நினைக்கலன்னாலும் நான் உன்னை விட்டு போகலை.
ஆமாப்பா.
ஏன் தெரியுமா? நான் உனக்கு வார்த்தை கொடுத்தேன்ல, வாக்கு பண்ணியிருக்கிறேன்ல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நான் மறுபடியுமா என் வீட்டுக்கு உன்னை அழைத்து போகிற வரை இந்த வார்த்தை உன்னோடு நிலைத்திருக்கும் மகனே.
ஆமாப்பா.
என்னை நம்பு, என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்தை நம்பி நீ என்னை விட்டு விடாதே.
விட மாட்டேன்ப்பா.
இந்த உலகத்தில் நீ எதை இழந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் நான் இல்லாமல் உனக்கு எதுவுமே இல்லை என்றதை மறந்துடாத மகனே.
ஆமாப்பா, மன்னிச்சு.
நான் உன்னோடு கூட இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன்.
என்ன மன்னிச்சிருங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்துல இருக்கிறப்பா அழிந்து போற மனுஷங்களெல்லாம் அப்பா உமக்காக நான் இழந்து உண்மை வெளியே விட்டுட்டு இனிமே இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னைக்குமே உங்களுக்கு தான்ப்பா முதலிடம். என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்க பிள்ளைய மன்னிச்சிருங்கப்பா. இனிமே இந்த மண்ணுக்காக இந்த மாணிக்கத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்கப்பா.